Welcome to our channel Viji Ganesh Vlogs. So இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது கேழ்வரகு கூழ் எப்படி செய்யலான்னு. ஸோ இதுக்காக வந்து ஒரு கப் கேழ்வரகு மாவை தண்ணியில் வந்து கரைச்சி முதல் நாளே வந்து நல்லா ஊற வச்சாச்சு. சரியாக இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பார்த்தா கூழ் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கூழ் எப்படி காய்ச்சினா, முதல்ல வந்து பாத்திரத்தில் ஒலை வைக்கணும். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து ஒன்றரை கப் வந்து நொய் அரிசி பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை அப்படியே வாஷ் பண்ணி நல்லா ஊற்றி ஒலை கொதிக்கும் போது அந்த தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வேக வைக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா அரிசி வந்து பார்த்தா இதுக்கு வந்து ஓவர் பாயில் ஆகணும், நல்லா குக் ஆகணும், அதாவது கொல கொலன்னு ஆகணும். அப்போ தான் கூழ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மூணு நாள் ப்ராசஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம வந்து மாவு வந்து புளிக்க வைக்கணும். ரெண்டாவது நாள் வந்து கூழ் காய்ச்சணும். மூணாவது நாள் தான் கூழை சாப்பிடணும். ஸோ நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வந்து வேக ஆரம்பிச்சாச்சு. இந்த டைமில் தான் வந்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூழ் மாவு இருக்கு இல்லையா, புளிக்க வச்ச மாவு, அதை வந்து ஊற்றி கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அப்படியே வந்து கூழ் காய்ச்சி அந்த மாவு ஊற வச்ச தண்ணியும் கழுவி ஊற்றிட்டேன். ஸோ ரெண்டு நிமிஷத்தை பார்த்தா கூழ் நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் தான் எடுத்து சாப்பிடுவாங்க. அப்படியே கரைச்சி வந்து பார்த்தா தயிர், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் வச்சு சாப்பிடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ப்ராசஸ் தான். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.